இந்த வாரம் பட்டா வந்து நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்க. அது எந்தெந்த வகையில் வந்து பட்டா வந்து பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து யூடிஆர் பட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது, ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா டி கார்டு பட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு நத்தம் பட்டா, எல்லாருக்குமே தெரிஞ்சது நத்தம் பட்டா. இந்த மாதிரி ஒரு நாலு வகையான பட்டா வந்து இருக்குது. இதில் எந்தெந்த வகையான பட்டா யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏடி கண்டிஷன் பட்டா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னா யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஆதி திராவிடர்களுக்கு ஒரு வித கண்டிஷன் பட்டா. அதாவது ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னா ஆதி திராவிடர்களுக்கு வந்து ஒரு கண்டிஷனை போட்டு தான் அந்த பட்டா வந்து கொடுக்குறாங்களாமா. அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு இவங்க வந்து இந்த பட்டா வந்து யாருக்குமே வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாது. First point. இப்போ முப்பது வருஷம் கழித்து இவங்க பட்டாவை விற்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து விற்கலாம். பட் இவங்க இனத்தில் இருக்கிறாங்கல்ல, அந்த ஆதி திராவிடர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கே தான் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு யாருக்கும் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. இன்னொரு அப்டேட் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ முப்பது வருஷம் இருந்துச்சு பார்த்தீங்களா, முப்பது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல, அதை வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் கம்மி பண்ணி பத்து வருஷமாக ஆக்கியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு வந்து நீங்கள் விற்கக்கூடாது, பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி கார்டு பட்டா. டி கார்டு பட்டா அப்படின்னா வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஏழைகளுக்கும் நிலமற்ற விவசாயிகளுக்கும் வழங்கப்படும் நிலம். இதுலேயே வந்து கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பட்டாவை இப்போ வாங்கினவங்க வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு நில நிலத்தை வந்து விற்க முடியாது, குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து நிலத்தை விற்கக்கூடாது. இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஆதி திராவிடர்களுக்கு வந்து கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதே போல தான் சில நிபந்தனைகள் வந்து இந்த பட்டாவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பட்டாவுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பட்டாவை வந்து விற்கிறதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. இவங்க வந்து ஏழை பாகுபாடு இல்லாமல் எல்லாத்தையுமே ஜாதி பாகுபாடுகள் இல்லாமல் எல்லாருக்குமே சமமாக ஏழைகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டாவை வந்து யாருமே வந்து வாங்கவும் முடியாது, சரிங்களா. அப்படி வாங்கினீங்க அப்படின்னாலும் பின்னாடி வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்க்குறாங்க எப்படின்னு. இந்த பட்டா சாதி பாகுபாடு இல்லாமல் ஏழை என்ற ஒரு குடையின் கீழ் தரப்படுவது. இது போன்ற கண்டிஷன்ஸ் நிலங்களை விற்பனை செய்யக்கூடாது, அதை மற்ற யாரும் வாங்கவும் கூடாது. அப்படி வாங்கினால் என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை வந்து வெடிக்குமா. இதுதான் வந்து டி கார்டு பட்டாக்கான ஒரு விளக்கம். அடுத்தது பார்ப்போமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூடிஆர் பட்டா அப்படின்னு ஒரு பட்டா இருக்குது. அந்த பட்டாவை பற்றி இப்போ பார்ப்போம். யூடிஆர் பட்டா என்பது நிலத்தை திருத்தி வழங்கப்பட்ட பட்டா ஆகும்.
நிலத்தை வந்து திருத்தி எழுதப்பட்ட பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க யூடிஆர் பட்டா. அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் நிலங்களை கணக்கெடுத்து வழங்கப்படும் பட்டா கடைசியாக கணக்கிட்டப்பட்டது வந்து எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை. இதை பொதுவாக குறிப்பிட்ட காலத்துக்கு அரசு செய்யும். கடைசியாக எம்ஜிஆர் காலத்தில் வந்து அரசு செஞ்சுருக்காங்க. இந்த கா இந்த பட்டா வந்து வழங்கப்பட்டிருக்கு. உதாரணமாக ஒன்று சொல்லுவோம். ஒருவருடைய நிலம் இருக்கிறது, அடு அடுத்த தெருவுக்கு போக அவருடைய நிலம் குறுக்கே பாதையாக இருக்கிறது. இதனால் மக்கள் அவருடைய நிலத்தை பயன்படுத்துகிறார்கள். அந்த நிலத்தின் உரிமையாளரும் சரி போனால் போகட்டும் என விட்டு விட்டார் என வைத்து கொண்டால், இந்த யூடிஆர் பட்டத்தின் இந்த யூடிஆர் திருத்தத்தின் போது அந்த நிலம் பொதுவாக சாலையாக மாறிவிடும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கும் பட்டாவின் அளவு குறைவாக மதிப்பிடவும் சொல்லி இன்றளவும் சில திருத்தங்கள் அரங்கேறி கொண்டு இருக்கின்றன. இந்த பட்டாவுக்கு பிறகு கொடுக்கப்பட்டா அல்லது யூடிஆர் பட்டா மட்டுமே செல்லும். யூடிஆர் முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஒம்போதுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட எந்த பட்டாவும் நடைமுறையில் செல்லத்தக்க கருத்து இயலாது. அதாவது இவங்க என்ன சொல்லுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உங்கள் தெருவுலேருந்து பக்கத்து தெருவுக்கு போகும்போது நடுவில் யாராவது ஒரு பட்டாவோட நம்பரில் வந்து வருது, அந்த இடத்த வந்து அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சரி போனால் போகட்டும் நடப்பாதையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே வந்து நடப்பாதையாக மாறிடுமா. அதை வந்து நீங்கள் திருத்தி உங்களோட பட்டாவை மாற்றுறதுக்கு தான் வந்து யூடிஆர் பட்டா அப்படின்னு வந்து அதை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாரும் விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு எல்லாருமே இப்போதைக்கு போய் தெளிவாயிக்குங்க. அப்படியெல்லாம் யாரும் விட மாட்டீங்க சொல்கிறேன். சில பேர் எல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. சரி நம்ம பாதை தானே, நம்ம இடம் தானே, போட்டோம் போய் பார்க்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் விடாதீங்க. அப்படி விட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை உங்களுக்கு தான் பின்னாடி. சரி, நம்ம அடுத்த பட்டாவை பற்றி பார்த்துருவோமா? கடைசியாக வந்து நத்தம் பட்டா. அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். நத்தம் பட்டா அப்படின்னா என்னன்னா, தனியாக ஒரு பட்டா வந்து இது இல்லை. அதாவது நத்தம் குடியிருப்பு பகுதி என்றால் அந்த பட்ட அந்த இடத்துக்கு வந்து நத்தம் பட்டான்னு தான் சொல்லுவாங்க. நத்தம் என்றால் குடியிருப்பு பகுதி, அதாவது குடியிருக்கிறதுக்கான பகுதி தான் வந்து நத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலப்போக்கில் வந்து புறம்போக்கில் நீங்கள் காலகாலமாக குடியிருந்து வந்தால் உங்களுக்கு ஏரியாவில் உங்களோட ஏரியாவில் இந்த கவர் இதில் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸிலலாம் வந்து ஜமாபந்தி நடக்கும்ல, அதில் போயிட்டு நான் காலகாலமாக இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பட்டா கொடுத்தீங்க, எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பட்டாவுக்கு பேர் தான் வந்து நத்தம் பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து நத்தம் பட்டாதுக்கான ரீசன். இப்போது நம்ம எல்லாமே நாலு வகையான பட்டாவை பற்றி எல்லாமே க்ளீனாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பட்டாவை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு நான் சொல்லி என்னால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான வீடியோலாம் நிறையா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாரம் வாரம் வந்து நான் புதன்கிழமை வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வாரம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன வீடியோ போடுறேன் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஒன்றுமே வியூஸும் போகல, எதுவுமே செய்யலை. சரி ஓகே, நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு எப்போயா இருந்தாலும் இந்த இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நான் இப்போவே பதிவு பண்ணி நான் அப்லோட் பண்ணி வைக்கிறேன் சேனலில். யாருக்கு தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பட்டாவை பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து நான் வாரம் வாரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பட்டா முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு டாபிக்குள்ளே நம்ம போயிடலாம். ஓகேங்களா? Thank you friends.